ஊற்றி சாப்பிடணும் இனிமே தான். லைவுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எப்படி பேசுகிறேன்னு தெரில, நல்லா பேசுகிறேனா? இப்படி தான் பேசணுமா எனக்கு தெரில. நான் வீட்டில் பேசுகிற மாதிரியே நான் பேசுகிறேன். ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. என்ன பிரியா, எப்படி இருக்கீங்க? மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரி காட்சி. ஐயோ, ஏன் இப்படி இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிகே, உன் கண்ணுக்கு நான் அடிமை. அப்படியா? நான் சாப்பிட்டேன் சாம்பார், அப்பளம், முட்டைக்கோஸ். ஓ, சூப்பர் சாப்பாடுங்க. Okay okay. உங்களுக்கும் முத்து சாருக்கும் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். Okay, same to you, thank you. நீங்கள் சூப்பராக பேசுறீங்க, I like you. ரொம்ப நன்றி நன்றி. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் தான் இழைச்சிட்டேனா? இல்லைங்க, அப்படிதாங்க இருக்கேன், உண்டாகிட்டே இருக்கேன். Chandrasekhar, okay sister, bye, good night. Okay okay, good night. லைவுக்கு வந்ததற்கு நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். போயிட்டு வாங்க, பாய் பாய். கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? இல்லைங்க, பொங்கலுக்கு தான் போவோம். பழனிக்கு போட்டிருக்காங்க பசங்க, பொங்கலுக்கு தான் போகணும். நாளை போடணும்னு என்ன? ஆ ஆமாம்.
குட்டி ஆர்மியெல்லாம் கேட்காதீங்க. அவன் அதே பைத்தியத்திலே இருக்கான். போவேன் போவேன்ட்டு இருக்காங்க. தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். நைட் சமையல் ஆச்சா இல்லையா? நைட் சமையல் ஆகிக்கிட்டே இருக்கு. சாம்பார் வச்சுருக்கேன், தோசை ஊற்றி சாப்பிட்றாங்க ரெண்டு பேரும். இப்போ தான் டியூஷன் போயிட்டு வந்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆயிடுச்சு ஆயிடுச்சு.